Element Senior Living நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
பருவமழை காலங்களில் வீணாக கடலில் கலக்கும் நீரை பாதுகாக்கும் திட்டம் குறித்து விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலங்களில் மழைநீர் வடிய முறையான வடிகால் வசதி இல்லாமல் வீடுகளுக்குள் வெள்ளம் புகுவதால் சென்னை வாசிகள் மிகுந்த சிரமத்தை சந்திக்கிறார்கள். மேலும் அளவுக்கு அதிகமான மழைநீர் வீணாக கடலில் கலக்கிறது. அந்த நீரை சரியாக பயன்படுத்தும் வகையில் சென்னையில் உள்ள ஏரிகளை சீரமைக்க கோரி வழக்கறிஞர் ஜெகநாத் தாக்கல் செய்த வழக்கு பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பருவமழை காலங்களில் வீணாகும் நீரை அருகில் உள்ள ஏரிகளுக்கு திருப்பிவிட்டு ஏன் பாதுகாக்கக்கூடாது என அமர்வு கேள்வி எழுப்பியது. இதற்கு பதிலளித்த தமிழக அரசு பிளீடர் எட்வின் பிரபாகர், நீர்வளத்திற்கு என தனித்துறை உருவாக்கப்பட்டுள்ளது. உபரி நீரை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்று தெரிவித்தார். இதையடுத்து எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு பருவமழை காலத்தில் வீணாக கடலில் கலக்கும் நீரை பாதுகாப்பது குறித்த திட்டம் உருவாக்க வேண்டும் எனவும் அது சம்பந்தமாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்யும்படியும் தமிழக அரசுக்கு அமர்வு உத்தரவிட்டது. மேலும் மழை நீரை ஏரி குளங்களுக்கு திருப்பி விடுவதன் மூலம் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என கூறிய நீதிபதிகள் நீர்வளத்துறை உருவாக்கப்பட்ட பின் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள் குறித்தும் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு தள்ளி வைத்தனர்.